காலை வணக்கம் நண்பர்களே. காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மீனுன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். போன்லெஸ் வந்திருக்கு. நெப்போலியன் கம்மியாக தான் வந்திருக்கு. கிளிஞ்சாண்டுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குச்சி ஊளி வந்திருக்கு. கிழங்கான் வந்திருக்கு. நெத்திலி வந்திருக்கு. ஏத்தங்க அயிலை வந்திருக்கு. ஊளி மீன் வந்திருக்கு. விலை மீன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. அயிலை வந்திருக்கு. ஊளிலே சின்ன சைஸ் ஊளி. ஓரா குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பொரிக்கவும் அவ்வளோ அழகாக இருக்கும். கிழங்கான்லேயே பெரிய கிழங்கா வந்திருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. சரிதா? அடுத்து நெய் மீன்லேயே குட்டி நெய் மீன் வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள். நண்டு வந்திருக்கு நண்பர்களே, பொட்டு நண்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 வெரைட்டி வந்திருக்கு நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோ தான். God bless you all.